அன்பே, எனதன்பே, இனிய அருளாசீர். பக்தி எனும் ஓர்மைக்குள் அழைத்துச் செல்லும் குருமார்கள் உன்னை இருளுக்குள் தானே அழைத்துச் செல்கிறார்கள். ஏன் தெரியுமா? பக்தி என்பது கூட ஓர் அறியாமைதான். இந்த பக்தியில் நீ எதனை அறிந்து கொள்கிறாய் சொல்? ம்? மேன்மேலும் நீ அறியாமைக்குள் தான் தள்ளப்படுகிறாய். உனக்கு தெரியாத ஒன்றை தெரிவிப்பதாக அழைத்துச் சென்று பேரறியாமைக்குள் இட்டுச் செல்கிறார்களே, இதற்கு பெயர்தான் பக்தி. அவருக்கும் தெரியாது, உனக்கும் தெரிவிக்க இயலாது தடுமாறுகின்றதுதான் பக்தி. அவர் ஏதோ ஒரு கற்பனைகளை செய்து கொண்டு அந்த கற்பனையான தெய்வத்திற்குள் உன்னை அழைத்துச் செல்வதாக சொல்லி அவரும் ஏமாந்து உன்னையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களே, இது என்ன நியாயம்? ம்? அன்பே, நான் உன்னை உனது ஆன்மாவிற்குள் அழைத்துச் செல்கிறேன். உனது பேரொளியை சுட்டி காட்டுகிறேன். நீ பேரானந்த நிறைவாய் இருப்பதை காண்பிக்கிறேன். நீ பிரம்ம ரூபம் என்பதை அறியச் செய்கிறேன். நீ உனக்குள் இந்த பேரொளியை, பேரானந்தத்தை, பேரானந்த ரூபத்தை தரிசிக்கையில் இதுதானே உண்மையாக இருக்கிறது. ஆனால் இந்த குருமார்கள் அவர்களும் அறியாமல் உனக்கும் அறிவிக்காமல் இருவரும் சேர்ந்து குருட்டு இருட்டில் தடுமாறி தத்தளிப்பது என்ன சரியான முறையாக இருக்க முடியும்? ஆனாலும் பாவம், இந்த ஜீவர்கள் எதையோ தேடி அலைகிறார்கள். அலையட்டும். நீ இந்த யோகத்தால் உன்னை யார் என்று அறி. உன்னை அறிந்து நீ நீயாக மலர்ந்து விடு. அன்பே, நீ முதன்முறையாக வந்த உடனேயே உன் ஒளி தரிசனம், எத்தனை வண்ண வண்ண ஒளிகளாக உனக்குள் மலர்கிறது பார்த்தாயா? அதை நீதானே கூறினாய். எத்தனை வித வர்ண ஒளிகள், எத்தனை விதமான நாதங்கள், எத்தனை விதமான நறுமணங்களை இதுவரை அறியாதிருந்த நீ அறிந்து கொண்டிருக்கிறாயே. எது உண்மை? நீ அறிந்தது உண்மையா? இதுவரை எதுவுமே அறியாமல் இருந்தது உண்மையா? அன்பே, இந்த நிதர்சனமான உண்மை அது உனக்குள் தான் பொதிந்து கிடக்கிறது. நீதான் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள். ஆகவே இந்த சரியை கிரியை என்கின்ற பூஜை புனஸ்கரத்தை விட்டு யோகம் எனும் தன்னிலையில் நிலைத்து நின்று ஞானம் எனும் பரிபூர்ணத்தை அடைவாயாக. எனது அன்பு நிறை அருளாசிரியர், இனிய காலை நேர அருளாசிரியர். நன்றே செய்க, நலமே பெறுக.